இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இன்றைக்கி என்னோடய அலுவலகத்துலேருந்து இந்த கடிதத்தை கொடுக்க போயிருந்தாங்க. அங்கே போகும்போது நாச்சிமுத்துன்னு ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த கடிதத்தை வாங்கியிருக்காரு. ஒரு வெக்கக்கேடு, சாப் கூட இதில் இல்லை. ஆனால் 2000 ஏக்கரை இவங்க நிறுவுறாங்க, இவங்க கையில் கொடுத்துருக்கோம் நம்ம.
கல்வி தோட்டத்தின் கணக்கறிக்கை வாரிய இயக்குநர்கள் பட்டியலை சமர்ப்பிக்க உத்தரவு. பேரா மாநில இந்திய கல்வி மேம்பாட்டு அறவாரியம் 2000 ஏக்கர் கல்வி தோட்டம் குறித்த கணக்கறிக்கை மற்றும் அதன் வாரிய இயக்குநர்கள் பற்றிய தகவலை 7 நாட்களுக்குள் பேரா மாநில அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கும்படி கடிதம் ஒன்றை அந்த அறவாரியத்திடம் வழங்கியுள்ளது. பேரா மாநில சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் இத்தகவலை தெரிவித்தார்.
பேராக் மாநிலத்தில் Yayasan Pembangunan Pendidikan India Negeri Perak, இது வந்துட்டு 2000 ஏக்கர் அரசாங்க நிலம் இவங்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த அரசாங்கம் இந்த நிலத்தை மேம்படுத்தி செம்மனை நட்டு அதுலேருந்து வர்ற வருமானம் இவங்க வந்துட்டு இந்திய மாணவர்களுக்கு, தமிழ் பள்ளின்னு மட்டும் இல்லை, இந்திய மாணவர்கள் கல்விக்கு வந்து பொருளாதார ரீதியில் உதவி செய்யணும். இவங்க சும்மா வந்துட்டு மாநில அரசாங்கத்தில் வந்து எங்களுக்கு வருமானம் இல்லை, எங்களால் காசு கொடுக்க முடியாது மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க தெரிவிக்கிறதெல்லாம் வந்துட்டு கூட்டுறவு சங்கத்துக்கிட்ட கடன் இருக்குது, ஒரு 16 மில்லியன் ரிங்கெட் கூட்டுறவு சங்கத்துக்கு நாங்கள் செலுத்தணும், இப்போ அதை நம்ம செலுத்திக்கிட்டு வரோம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் கூட்டுறவு சங்கம் தான் அதை மேம்படுத்துகிறாங்க. அதை வந்துட்டு வரவேற்கக்கூடிய ஒன்று. கூட்டுறவு சங்கத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு பேராக் மாநில அரசாங்கம். ஆனால் இவங்க என்ன மாதிரி ஒப்பந்தம் கூட்டுறவு சங்கத்துக்கிட்ட வச்சாங்க அப்படின்னு தெரியல. தான் இந்த 2000 ஏக்கர் அரசாங்கம் ஒதுக்கீடு பண்ணுச்சு. ஆனால் இது வரைக்கும் கணக்கு வழக்கு எதுவும் வந்துட்டு அவங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட சமர்ப்பித்தாங்களான்று எனக்கு தெரியாது. எனக்கு எந்த ஒரு இதுவும் வரல. மாநில அரசாங்கத்துக்கிட்ட ஒத்துழைப்பும் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. அங்கே தகவலும் மிக மிக குறைவாக வருது. 2000 ஏக்கரை நிறுவுற ஒரு நிறுவனம், அவங்க வந்துட்டு அட்ரஸ் வந்து விஸ்மா பிரிஸ்மி நம்பர் 12 மேடான் இஸ்தானா லீமா பண்டார் இப்போராயா. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தொலைவில் தான் இது இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து 2 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த இருவரும் ஒன்று நாச்சிமுத்து, இன்னொன்று வந்து இன்னொருத்தர் பேர் செல்வ கணேசன். நாச்சிமுத்து வந்துட்டு இந்த அலி லம்பகாலையும் ஒரு ஆள், ஒரு டைரக்டரில் ஒருத்தர். ஆனால் இவங்க 2 பேரும் தொழிலாளி அல்ல. ஒருத்தர் வந்து அந்த அலி லம்பாகா, இன்னொருத்தர் வந்து கேட்குறப்பெல்லாம் செல்வ கணேசன் நாங்கள் உதவி தான் செய்கிறோம், உதவி தான் செய்கிறேன், எனக்கு எந்த ஒரு சம்பளமும் கொடுக்கல. அப்போனா சம்பளத்துக்கு அந்த அலுவலகத்தில் யாரும் இல்லை, தொழிலாளின்னு அங்கே யாரும் இல்லைன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா இந்த அறவாரியம் அதை நிரூபிக்கணும். சரி, இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சூறா எழுதியிருக்கேன்.
இந்த 2000 ஏக்கர் கல்வித் தோட்டம் பேரா மாநில இந்திய மாணவர்களின் சொத்துடைமையாகும். இது பேரா மாநில அரசாங்கத்தின் கண்காணிப்பில் இருந்து வருகிறது. ஆகையால் இந்த அறவாரியம் தமது கணக்கறிக்கை மற்றும் அதன் வாரிய இயக்குநர்கள் குறித்த முழு தகவலை அடையாள அட்டை நகலுடன் சமர்ப்பிக்கும்படி அவர் உத்தரவிட்டார். புக்கிட் ஜாலில் அரங்கில் வரும் ஞாயிறன்று பாலஸ்தீன விடுதலை பேரணி, பொதுமக்கள் பங்கேற்க அழைப்பு. புக்கிட் ஜாலில் அக்ஸியாத்தா அரேனா அரங்கில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கும் பாலஸ்தீன விடுதலை பேரணியில் பங்கேற்க பொதுமக்கள் அழைக்கப்படுகிறார்கள். இரவு 8 மணிக்கு தொடங்கும் இந்த பேரணிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையேற்பார் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறினார். அனைவரும் திரண்டு வாருங்கள். பாலஸ்தீன விடுதலை பேரணியை பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Bukit Jalil Axiata Arena அரங்கில் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கி வைக்கிறார் என அவர் அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலையை கண்டிப்பதற்கும் பாலஸ்தீனத்திற்கு பிளவுபடாத ஆதரவை புலப்படுத்துவதற்கும் அந்த பேரணி நடத்தப்படுவதாக பிரதமர் நேற்று கூறியிருந்தார். வட தெஹ்ரான் குடியிருப்பு ஒன்றின் மீது கடந்த மாதம் 31ஆம் திகதி விடியற்காலை 2 மணியளவில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான் தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். அரையிறுதி ஆட்டத்தில் தீனா பேர்லி அதிர்ச்சி தோல்வி. மலேசியாவின் நம்பிக்கை நட்சத்திரங்களாக திகழ்ந்து வரும் பேட்மிண்டன் ஜோடி எம் தீனா, பேர்லி டான் ஆகியோர் ஒலிம்பிக்ஸ் அரையிறுதி ஆட்டத்தில் தோல்வி அடைந்தனர். உலகின் முதல் தர வீராங்கனைகளாக வலம் வரும் சீனாவின் சென் குயிங் சென் ஜியா இ ஜோடியிடம் இவர்கள் தோல்வி கண்டனர். இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறுவதற்கு மலேசியாவின் அவ்விரு இளம் வீராங்கனைகள் கடுமையாக போராடினர். இருப்பினும் தோல்வியை தழுவினர். இந்த ஆட்டத்தில் தோல்வி கண்டதால் இறுதி ஆட்டத்திற்கு தேர்வு பெறும் வாய்ப்பு பறிபோனது. இருப்பினும் வெண்கல பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. தோல்வி அடைந்தாலும் அவர்களின் அபார ஆட்டத்தை மலேசியர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். நிருபர்களுக்கும் போலீசார்களுக்கும் இடையே நல்லிணக்கம் தொடர வேண்டும். ஊடக நண்பர்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையே நல்ல உறவு எப்போதும் இருக்க வேண்டும் என பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் அரிஸ் கேட்டுக்கொண்டார். நாங்கள் செய்தியாளர்களின் கடமையை உணர்கிறோம். குறிப்பிட்ட நேரத்தில் தகவலை அனுப்ப அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிக்கு பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இருந்தபோதும் அவர்கள் பிரசுரிக்கும் தகவல்கள் உண்மையானதாக இருக்க போலீஸ் ஒத்துழைப்பு வழங்கும் என அவர் சொன்னார். சில சமயங்களில் விசாரணை மேற்கொள்ளப்படும் போது சில தகவல்களை வெளியிட முடியாது. மாநில போலீஸ் தலைவராக அண்மையில் பதவியேற்ற டத்து அசிசி ஹோட்டலில் செய்தியாளர்களுடன் நடைபெற்ற விருந்து உபசரிப்பில் கலந்து கொண்ட பின்னர் இவ்வாறு பேசினார்.
போதை பித்தனுடன் கைகலப்பு, போலீஸ் அதிகாரிகளுக்கு வெட்டுக்காயம். தெலுக்கின்தான் படாங் தெம்பா தமான் மிலாத்தி எனும் இடத்தில் உள்ள ஒரு வீட்டில் பாராங்கத்தியை கொண்டு மூர்க்கத்தனமாக செயல்பட்ட போதை பித்தனை கைது செய்ய முயற்சித்த இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவரின் குடும்பத்தினர் அளித்த புகாரை தொடர்ந்து போலீசார் அவ்வீட்டிற்கு சென்றுள்ளனர். போலீசாரை சோதனை செய்ய விடாமல் அந்த ஆடவர் பாராங்கத்தியை ஏந்தி மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளான். இதனால் காப்ரல் முகமது ரஷீடிக்கு இடது கையில் நரம்பு அறுந்துள்ளது. அவருக்கு உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே வேளையில் இன்ஸ்பெக்டர் தி ங்கே சிங்கிற்கு இடது கையில் 4 சென்டிமீட்டர் வரையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது என பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி அரிஸ்மாட் தெரிவித்தார். இருந்தாலும் அந்த போதை பித்தன் வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டான். அதோடு அவனின் வீட்டில் 84.72 கிராம் கஞ்சாவும் 5.54 கிராம் மெத்தபெத்தமின் வகை போதைப் பொருளும் கண்டெடுக்கப்பட்டன. அதோடு சம்பவத்தின் போது அந்த ஆடவன் மெத்தபெட்டமின் வகை போதைப் பொருளை உட்கொண்டிருந்தது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.